Welcome to Aishwaryam Builder. இன்னைக்கு வந்து மதுரையிலேருந்து ஒரு நம்மளுடைய ஃபாலோவர் ஒருத்தர் வீட்டு பிளான் கேட்டிருந்தாரு. இது எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு வீட்டு பிளான் இருக்கிறதுனால அதை அப்லோட் பண்ணுறேன். அவர் 2.5 சென்ட் இடத்துக்குள்ள ஒரு 15 லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு வீட்டு பிளான் கேட்டிருந்தாரு. அவருக்காக நான் 2 வீட்டு பிளான் போட்டேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வெளியில வச்சு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஒரு வீட்டு பிளான். அதே மாதிரி படிக்கட்டு உள்ளர வச்சு டூப்ளெக்ஸ் மாடலில் ஒரு வீட்டு பிளான், 2 வீட்டு பிளான் போட்டேன். எதனால அவர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் 15 லட்ச ரூபா அடக்கத்தில் கேட்டார். நான் 2 ஆப்ஷன் கொடுக்குறேன், அது எப்படினாலும் அவர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டு பிளானை பாருங்க. பார்த்துட்டு அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பயனுள்ளதாக இருந்தால் உங்க நண்பர்கள் உறவினர்கள் இதே மாதிரி இடம் வச்சு தான் அவங்களுக்கு அனுப்பி வைங்க, அவங்களுக்கும் பயன்படட்டும். வாங்க வீட்டோட பிளானை பற்றி பார்ப்போம்.
முதல்ல ஒன்லி கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் உள்ள வீட்டை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 22க்கு 30 அப்படிங்கிறது வீட்டோட பிளான். ஃப்ரண்ட்டில் வந்து கிளைண்ட் டூ வீலர் பார்க்கிங் மாதிரி கேட்டாங்க, அது கொடுத்துருக்கோம். 11.5க்கு 10 மாதிரி கொடுத்துருக்கேன். உள்ளே என்ட்ரானாக்கா பெரிய லிவிங் ரூமு அண்ட் டைனிங் வருது. 13.25க்கு 17 அந்த மாதிரி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து 10க்கு 11 கொடுத்துருக்கேன், அதுக்கு அட்டாச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நார்த் வெஸ்ட்டில் பெரிய கிச்சன் கொடுத்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னாக்கா 13க்கு 7 அந்த மாதிரி வருது. வெளியில் படிக்கட்டு கொடுத்து டெரஸ் போகிற மாதிரி பண்ணியிருக்கேன். இது ஒரு 15 லட்சம் இந்த வீடை பண்ணிக்கலாம். அடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளுக்குள்ள படிக்கட்டு வச்சு போகிற மாதிரி பண்ணியிருக்கேன். 22க்கு 30 தான் வீட்டு பிளான். அது மாதிரி கார் பார்க்கிங் எதுவுமே சேஞ்சஸ் இல்லை. அந்த கிச்சனில் வந்து ஒரு படிக்கட்டு வச்சு உள்ளுக்குள்ளேயே மேலே ஏறி போகிற மாதிரி பண்ணியிருக்கேன். மேலே ஏறி வந்தோம்னாக்கா கீழே அந்த மாஸ்டர் பெட்ரூம் மாதிரியே மேலேயும் பெட்ரூம் வருது. அடுத்து வந்து கீழே கார் பார்க்கிங் வந்து அதுக்கு மேலே அப்படியே ஒரு பெட்ரூம் வருது. மொத்தம் கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம், மொத்தம் 3 பெட்ரூம் வருது. 22க்கு 30ங்கிற இடத்துல 3 பெட்ரூம் வீடு நல்ல காம்பாக்டான லக்ஸுரியான வீடாக அமைச்சிருக்கோம். டெரஸ் நான் பின்னாடி விட்டுருக்கேன். ஒருவேளை வேணும்னாலும் அதையும் லிவிங் ரூமாக பெருசாக பண்ணிக்கலாம்.
இந்த வீட்டு பிளானை புதுசாக வீடு கட்ட போகிற நண்பர்கள் வரையும் ஷேர் பண்ணுங்க, மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். நன்றி, வணக்கம்.